சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. வள்ளலார் செய்த திருவருட்பா ஞானசாரி மரணமிலாப் பெருவாழ்வு. நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என்னுரிமை நாயகனே என்று வளைந்து வளைந்து ஏத்தும் நாம் வம்மின் உலகியலீர் மரணமிலா பெருவாழ்வு வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்துரையேன் பொய் புகழேன் சத்தியம் சொல்கின்றேன் பொற்சபையில் சிற்சபையில் புகுந்தருணம் இதுவே. மரணம் எல்லாருக்கும் பிறந்த கணத்திலிருந்தே உறுதி செய்யப்பட்ட ஒன்றுதான், ஐயமே இல்லை. மரணமிலா பெருவாழ்வு நீங்களும் நானும் கூட வாழலாம். வள்ளலாரைப் போல அரிய செயல்களை செய்தால் அவர் மரணமிலா பெருவாழ்வு வாழ்கின்றார்.